அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல், அத்தியாயம் 6, பகுதி 7. நாஷ் உடனடியாய் விளங்கிக் கொண்டார். லேடி என்னும் இந்த வார்த்தை அவருக்கு இன்னும் ஏதோ அர்த்தத்தை நினைவூட்டியது. லேடியாய் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை என விளக்கினார் அவர். படித்த நாகரிக சகஜமான பெண் என்ற அர்த்தத்தை அவர் குறிப்பிட்டார். ஆனா நிச்சயமா கிராமத்து கட்டுப்பெட்டி பொம்பளை கிடையாது. இங்கிருக்கும் பொம்பளைகள் அனைவரும் படிப்பு வாசனையே அற்றவர்கள். எழுத்துகள் கூட தெரியாது. மேலும் சொல்ல வந்ததை அவங்களால நிச்சயமா சரளமா எழுதிட முடியாது. நான் அமைதியானேன். ஷாக்கானதால் அதிர்ச்சி இங்கிருக்கும் சமூகம் மிகவும் குறைந்ததாகும். என் சுய கட்டுப்பாடின்றி கடிதங்களை எழுதுவது மிஸ்ஸஸ் கிளிட் அல்லது அவரை போன்றதொரு நரிப்பெண் என்று நான் எண்ணி பார்த்தேன். என் சிந்தனையை வார்த்தைகளால் போட்டுவிட்டார் மிஸ்டர் சிமிங்டன். அவர் கூர்மையாய் சொன்னார். அப்படின்னா இந்த க்ளூ இங்கிருக்கும் ஜனத்தொகையில 10-12 நபர்களை நோக்கி சுலபமா குவிஞ்சிடுதே. That's right. என்னால் இதை நம்பவே முடியல. சொன்னவர் பிறகு சற்று பிரயத்தனப்பட்டு அவர் சொல்வதே அவருக்கு பிடிக்காமல் இருப்பதைப் போல வெறுமையாய் பார்த்தபடி குறிப்பிட்டார். நான் மரண விசாரணையில் சொன்னதையெல்லாம் நீங்களும் கேட்டீங்க. தனது மனைவியை பாதுகாக்க, மறைந்த ஒருத்திக்கு களங்கம் வராமல் பார்த்து கொள்வதற்காக நான் அப்படியெல்லாம் சாட்சி சொல்லியிருக்கலாம்னு நீங்க நினைக்கலாம். அப்படின்னா இப்ப நான் ஸ்திரமா சொல்லிக்க விரும்புகிறேன். என் மனைவி பற்றி குறிப்பிட்டு வந்த அந்த மொட்டை கடுதாசியின் சாராம்சம் முழுக்கவும் தப்பு தப்பு. அது தப்புன்னு எனக்கு தெரியும். என் மனைவி உணர்ச்சி வசப்படுபவ. தவிர அவ இருந்த மோசமான உடல்நிலையில அக்கடிதம் அவளுக்கு பெருத்த அதிர்ச்சியை அமைஞ்சிருக்கும். உடனடியா இதற்கு பதில் தந்தார் கிரேப்ஸ். நீங்க இப்ப சொன்னது சரியா இருக்கலாம் சார். இக்கடிதங்கள் எதுவுமே இவை சொல்லும் குற்றச்சாட்டை ஸ்தலமாக ஒரு சாட்சி இருப்பதாக காட்டிக்கல. எல்லாமே குருட்டாம்போக்கில் எழுதப்பட்டவை. பிளாக்மெயில் பண்ணுவதற்கு எந்த அறிகுறியும் இவற்றில் இல்லை. இதில் சமய சம்பந்தப்பட்ட வெறியும் தென்படலை. சில சமயங்களில் சமய வெறி தலை தூக்கும் போது இப்படி நடப்பதுண்டு. இவை எல்லாமே ஜஸ்ட் செக்ஸ் மற்றும் வெறுப்பு.
இது யார் எழுதினது என்னும் கேள்விக்கான விடையை நோக்கி சுலபமா சுட்டி காட்டப் போகுது. சிமிங்டன் எழுந்து கொண்டார். மரக்கட்டையாய் வறண்டு நின்றார். அவரது உதடுகள் மட்டும் நடுங்கின. இவற்றை எழுதும் ராட்சசியை நீங்க உடனடியா கண்டுபிடிச்சுவீங்கன்னு நினைக்கிறேன். என் மனைவியின் வயிற்றுல கத்தி செருகி கொள்வதற்கு இணையாய் கொன்னிருக்கா அவ. இங்கு சற்று நிறுத்தியவர் பின்னர் பொதுவாய் கேட்டார், இப்ப அவ எப்படி உணர்ந்துகிட்டு இருப்பா சார்? இக்கேள்விக்கு விடை தராமலேயே அவர் வெளியேறி போனார். அவ எப்படி உணர்வா கிரிப்த்? நான் கேட்டேன். இதற்கான விடை ஒரு டாக்டராய் விளங்கும் அவரது கட்டுக்குள் இருப்பதாய் நான் எண்ணினேன். கடவுளுக்கே வெளிச்சம் பச்சாதாபமாய் உணரலாம். இன்னொரு பக்கம் பார்த்தால் தன்னுடைய சக்தியை எண்ணி அவ மகிழ்ந்துகிட்டிருக்கலாம். அவளுடைய வெறியை மிஸ்ஸஸ் சிமிங்டனின் மரணம் தணிச்சிருக்கலாம். நான் சற்று நடுங்கிக் கொண்டே அப்படி நான் நினைக்கல என்றேன் நான். ஏன்னா அப்படி அவ நினைச்சா அவ, நான் தயங்க எனக்கு வாக்கியத்தை நாஷ் முடித்தார். அவ இதையே மறுபடியும் முயற்சிப்பான்னு சொல்ல வந்தீங்களா? அப்படி நடந்தால் மிஸ்டர் பாடன், அதை எங்களுக்கு கிடைக்க வல்ல ஒரு ஜாக்பாட்டு தான் நாங்க கருதுவோம். இரையை நாடி பசித்திருப்பது அடிக்கடி போகும். எஸ், அப்படி செய்தால் அவ ஒரு பைத்தியமாய் தானிருக்கும் என்றேன் நான். அவ செய்துகிட்டே இருப்பா அவ என்றார் கிரேப்ஸ். அப்படிதான் அவங்கெல்லாம் எப்பவும் நடந்துப்பாங்க. இது ஒரு பெருமையான வெற்றி. You know, இதை இப்படியே விட்டுட துணிய மாட்டாங்க. நான் என் தலையை ஒரு நடுநிலமாய் உலுக்கிக் கொண்டேன். உடனடியாய் வெளிக்காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று. ஆனா நான் என் இருப்பு மேலும் தேவை என கேட்டேன். பேய் சூழ்ந்துள்ள ஒரு குழலாய் ஆனது அறை. மேற்கொண்டு எதுவும் இல்லை மிஸ்டர் பாடன் என்றார் நாஷ். கண்களை திறந்து வச்சிக்குங்க. எவ்வளவு விளம்பரம் தர முடியுமோ அவ்வளவு கொடுங்க. இனியும் ஏதாவது மொட்டை கடுதாசி வந்தால் அதை உடனடியாக எங்களிடம் ஒப்படைத்து விடும்படி. நான் ஆமோதித்தேன். இந்நேரத்தில் இங்கிருக்கும் இந்த சின்ன டவுன்வாசிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடிதம் வந்திருக்கும் தான் எனக்கு நினைக்க தோணுது என்றேன் நான். எனக்கு ஒரு வியப்பு என்றார் கிரேப்ஸ். தனது தலையை சின்னதாய் ஒரு பக்கம் சாய்த்து அவர் கேட்டார், இக்கடிதம் வராத யாராவது ஒருத்தரை உங்களுக்கு தெரியாதா?
இது ஓர் அசாதாரண கேள்வி. என்னை தங்களது நம்பிக்கைக்கு உரியவரா இங்கிருக்கும் அத்தனை பேருமா கருதுவாங்க? நான் நேற்று வந்தவன். நோ நோ மிஸ்டர் பார்டன், நான் அப்படி சொல்ல வரல. அதாவது நீங்க நிச்சயமா நம்பும்படியா இப்படிப்பட்ட ஒரு மொட்டை கடுதாசி வராத ஒருத்தரை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க வந்தேன். வெல், அப்படின்னா என தயங்கிய நான், எனக்கு ஒருத்தரை தெரியும் என்றேன் நான். எமிலி பார்ட்டனுடன் நடந்த சம்பாஷணையும் அதில் அவர் சொன்னவற்றையும் நான் மறுபடியும் அப்படியே சொன்னேன். மர்மமாய் முகத்தை வைத்துக்கொண்டு இந்த தகவலை கேட்ட கிரேப்ஸ் சொன்னார், வெல், இது உபயோகமா படலாம். இதை நான் குறிச்சுக்கிறேன். நான் மதிய நேரத்து சூரிய ஒளிக்குள் என் ஓவன் பிரேக்துடன் இறங்கினேன். பேசாமல் வந்து படுத்து ஓய்வெடுத்து காயங்களை ஆற்றிக்கொள்ள நினைத்தவனுக்கு எப்படிப்பட்ட ஓர் இடம் கிடைச்சிருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு விஷ பிரதேசம் இந்த ஊர்தான். ஆனா பார்த்தால் அமைதியும் சாந்தமும் தவழும் சொர்க்கபுரியா தெரியுது. சொர்க்கத்திலும் அசுரர்கள் உண்டு என்றார் வறட்சியாய். லுக் here கிரிப்த், இவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா? ஏதாவது ஐடியா துப்பு கிடைச்சிருக்குமா? எனக்கு தெரியலையே. இந்த போலீஸுங்களுக்கு அதிப்புற டெக்னிக்கெல்லாம் தெரியும். பார்த்தால் ரொம்ப வெளிப்படையா தெரிஞ்ச எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்வதை போலதான் தெரியும். ஆனா ஒரு கடுகளவு தகவலை கூட கசிய விட மாட்டானுங்க. எஸ் என்று சிந்தனையாய் ஆமோதித்தான். நாஷ் நல்ல மனுஷன் என்றேன். மேலும் சிறந்த திறமைசாலியும் கூட. இந்த டவுன்ல எவனாவது அல்லது எவளாவது வஞ்சகத்தனம் பண்ணிக்கிட்டு திரிந்தால் இதை நாம கண்டுபிடிச்சே தீரணும் என்றேன் நான் கராராய். கிரிப்த் மறுப்பாய் தலையசைத்தார். அவர் நம்பிக்கை அற்றவராய் தோன்றினார். ஆனால் அதையும் தாண்டி அவர் கவலை உற்றவராய் தோன்றினார். அவருக்கு ஏதாவது ஒரு வகை தகவல் கிடைத்திருக்குமோ என்று கூட நான் நினைத்து கொண்டேன். நாங்கள் ஹை ஸ்ட்ரீட் வழியாய் நடந்து கொண்டிருந்தோம். நான் வீட்டு தரகனின் இல்லத்து வாசலில் போய் நின்றேன். நான் கொடுத்த அட்வான்ஸில் ரெண்டாவது மாசத்து வாடகையும் சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துக்க சொல்லிட்டு ஜோனாவுடன் கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ don't go என்றார் ஓவன். ப்ளீஸ் போகாதீங்க. ஏன் கூடாது? அவ பதில் தரவில்லை.
சில நிமிடங்கள் கழித்து அவர் மெல்லமாய் சொன்னார், எஸ், நீங்க செய்வதும் சரிதான். லிம்ஸ்டாக் நல்லா இல்லை, ஆனா அதை இப்ப ஆபத்தாக்கிடுச்சு. இந்நிலைமை உங்களையோ அல்லது உங்க சகோதரியோ பாதிச்சிடலாம். ஜோனாவை எதுவும் பாதிப்பது கிடையாது. நான் சொன்னேன், அவ பாறை, நான் தான் சக்தியற்றவன். ஏனோ இந்த சமாச்சாரம் என்னை எளிதாகிடுச்சு. இது என்னை ரொம்ப தாக்குது. வீட்டு தரகனுடைய கதவினை நான் பாதி தள்ளி திறந்தேன். ஆனா நான் கிளம்ப போறதில்லை என்றேன் நான் அப்போது. எனக்கு இதன் முடிவு தெரிஞ்சாகணும். நான் உள்ளே போனேன். அங்கு டைப் பண்ணி கொண்டிருந்த பெண்ணொருத்தி எழுந்து என் முன்னால் வந்தாள். இங்கு முன்னால் இருந்து கண்ணாடி அணிந்திருந்த இளையவளை விட இவள் எனக்கு புத்திசாலியாய் தெரிந்தாள். ஓரிரு நிமிடங்கள் கழித்து இவள் பற்றிய பரிச்சயம் என் நினைவுக்குள் ஊடுருவியது. இது மிஸ் கிஞ்ச், மிஸ்டர் சிமிங்டனிடம் இருந்தவள். இதை அப்படியே நான் குறிப்பிட்டேன். நீங்க கால்பிரைத் அண்ட் சிம்டனால் இருந்தவங்க தானே? எஸ் எஸ், ஆனால் அதை விட்டு விடுவதே சிறந்ததுன்னு நான் நினச்சேன். இது ஒரு நல்ல போஸ்ட்டு, சம்பளமும் அதிகம். ஆனால் பணத்தை விட மதிப்பு மிக்க விஷயங்கள் இருக்கு. என்ன சொல்றீங்க? சந்தேகத்துடன் இல்லாமல் எஸ், அந்த பயங்கர கடுதாசிகள் என்று முணுமுணுத்தார் கிஞ்ச். எனக்கு ஒன்று வந்தது, என்னையும் மிஸ்டர் சிமிங்டனையும் சேர்த்து போட்டு. ஓ, பயங்கரம் அது. சொல்லக்கூடாத கன்றாவியெல்லாம் சொல்லுச்சு அது. என் கடமை எனக்கு தெரியும், அதனால அதை போலீஸுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டேன். இப்படி எடுத்து போவது பர்சனலா நல்லதுன்னு தெரிஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டேன். நிச்சயம் ஒரு பெண்ணின் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு நல்லதில்லைதான். ஆனால் அவங்க பாராட்டினாங்க. இதுக்கப்புறம் ஒரு வேளை ஊரில் இதை பற்றி பேசியிருந்தால் நிச்சயம் பேசியிருப்பாங்க. அதுதானே உலகம். எனக்கும் அவருக்கும் நடுவில் சச்ச எந்த விதமான தப்பும் கிடையாது. இருந்தாலும் ஊர்வாய்க்கு தீனி போடுவானேன் விலகிட்டேன். எனக்கு எரிச்சலாகியது. நோனோ, நீங்கள் ஏன் அப்படி நினைக்கணும்? ஆனால் ஊர் மக்களுக்கு பேய் புத்தி தானே. ஆமாம், பேய்கள் தான் ஒவ்வொன்றும். எனக்கு மனம் லேசாயிற்று. நரம்பதிர்ந்தேன்.
பேச்சினை மாற்ற நினைத்தேன். அப்போது அவளை நிமிர்ந்து கண்ணுக்கு கண்ணாய் பார்த்தபோது இனிமையற்றதொரு கண்டுபிடிப்பினை நான் செய்தேன். மிஸ் கிஞ்ச் தனக்குள் முழுவதுமாய் கொண்டாட்டத்தில் இருந்தாள். இந்த மொட்டை கடுதாசிகள் குறித்து ஏற்கனவே இன்று ஒருவர் மகிழ்ந்ததை நான் பார்த்திருக்கிறேன். இன்ஸ்பெக்டர் கிரேவின் துள்ளல். பணி சம்பந்தப்பட்டது. மிஸ் கிஞ்சின் கொண்டாட்டம் என்னை நிலைகுலைய வைத்தது. ஆடிப்போயிருந்த என் மூளைக்குள் ஒரு சிந்தனை வெட்டியது. மிஸ் கிஞ்சே இத்தனை கடிதங்களையும் எழுதியிருப்பாளோ?